Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் ராம்சார் சைட்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் அனில் சௌஹான். கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் ஜிகே நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் Ramsar Sites in India இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து current affairs plus Ramsar sites G K questions தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ அப்கமிங் எக்ஸாம்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இருபத்தி ஏழு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி இந்தியாவில் உள்ள ராம்சார் தளங்கள் எண்ணிக்கை? விடை தொன்னூற்றி மூன்று. சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த சதுப்பு நிலங்கள் ராம்சார் தளங்களாக அறிவிக்கப்படுகின்றன. ராம்சார் ஒப்பந்தம் ஈரானில் உள்ள ராம்சார் என்ற நகரத்தில் கையெழுத்தானது. அதனால் இந்த அங்கீகாரம் பெறும் இடங்கள் ராம்சார் நகரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. சதுப்பு நிலங்களின் பாதுகாப்பிற்காக ராம்சார் ஒப்பந்தம் எந்த ஆண்டு கையெழுத்தானது? விடை இரண்டு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் ஈர நிலங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அந்த சதுப்பு நிலங்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக ஈரானில் உள்ள ராம்சார் நகரில் இரண்டு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு சர்வதேச ராம்சார் ஒப்பந்தம் கையெழுத்தானது. பின் வருவனவற்றில் ராம்சார் ஒப்பந்தம் எதனுடன் தொடர்புடையது? விடை சதுப்பு நிலங்கள் பாதுகாப்பு அல்லது ஈர நிலங்கள் பாதுகாப்பு. செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவில் புதிதாக எத்தனை சதுப்பு நிலங்கள் ராம்சார் தளங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன? விடை இரண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பரில் பீகாரில் அமைந்துள்ள இரண்டு ஈர நிலங்களை ராம்சார் தளங்கள் பட்டியலில் இந்தியா சேர்த்துள்ளது. ஃபர்ஸ்ட் கோகுல் ஜலசே, பக்சார் மாவட்டம், பீகார். இரண்டாவது உதயபூர் ஜில், மேற்கு சம்பரான் மாவட்டம், பீகார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் நிலவரப்படி இந்தியாவில் அதிக ராம்சார் தளங்கள் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? விடை தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் இருபது ராம்சார் தளங்கள் அமைந்துள்ளது. செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி இந்தியாவில் அதிக எண்ணிக்கையிலான ராம்சார் தளங்கள் தமிழ்நாட்டில் அமைந்துள்ளன. இரண்டாவது இடத்தில் உத்தரப்பிரதேச மாநிலம் பத்து ராம்சார் தளங்களுடன் உள்ளது. தற்போதைய மத்திய சுற்றுச்சூழல், வனம் மற்றும் பருவநிலை மாற்றத்துறை அமைச்சர் பூபேந்தர் யாதவ். ராம்சார் ஒப்பந்தத்தில் இந்தியா கையெழுத்திட்ட ஆண்டு?
விடை ஒன்று பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு. ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ராம்சார் தளங்கள் பட்டியலில் இடம்பெற்ற கிச்சான் ஈரநிலம் எங்கு அமைந்துள்ளது? விடை ராஜஸ்தான் மாநிலம். ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ராம்சார் தளங்கள் பட்டியலில் இடம்பெற்ற மேனார் ஈரநிலமானது எங்கு அமைந்துள்ளது? விடை ராஜஸ்தான். செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி இந்தியாவின் மிகப்பெரிய ராம்சார் தளம் எது? விடை சுந்தரவன காடுகள், மேற்கு வங்கம். செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி இந்தியாவின் மிகச்சிறிய ராம்சார் தளம் எது? விடை ரேணுகா சதுப்பு நிலம், இமாச்சல பிரதேசம். செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி இந்தியாவில் தொண்ணூற்றி மூணு ராம்சார் தலங்கள் இடம்பெற்றுள்ளது. அதில் அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் இருபது ராம்சார் தலங்கள் இடம்பெற்றுள்ளது. அந்த ராம்சார் தலங்கள் என்னென்ன, அது எந்த மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். ராம்சார் தலங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள சக்கரக்கோட்டை பறவைகள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? விடை ராமநாதபுரம். ராம்சார் தலங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள தேர்த்தங்கல் பறவைகள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? விடை ராமநாதபுரம். ராம்சார் தலங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள நஞ்சராயன் பறவைகள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? விடை திருப்பூர். ராம்சார் தலங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள கழுவேலி பறவைகள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? விடை விழுப்புரம். ராம்சார் தலங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? விடை அரியலூர். ராம்சார் தலங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள லாங்வுட் சோலை காப்புக்காடு எங்கு அமைந்துள்ளது? விடை நீலகிரி. ராம்சார் தலங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள சித்திரங்குடி பறவைகள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? விடை ராமநாதபுரம். ராம்சார் தலங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள மன்னார் வளைகுடா உயிர்கோள காப்பகம் எங்கு அமைந்துள்ளது?
விடை ராமநாதபுரம். ராம்சார் தளங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள சுசீந்திரம் தேரூர் ஈரநில வளாகம் எங்கு அமைந்துள்ளது? விடை கன்னியாகுமரி. ராம்சார் தளங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? விடை செங்கல்பட்டு. ராம்சார் தளங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? விடை ஈரோடு. ராம்சார் தளங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள கரிக்கிளி பறவைகள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? விடை செங்கல்பட்டு. ராம்சார் தளங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள பிச்சாவரம் அலையாத்தி காடுகள் எங்கு அமைந்துள்ளது? விடை கடலூர். ராம்சார் தளங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் காப்புக்காடு எங்கு அமைந்துள்ளது? விடை சென்னை. ராம்சார் தளங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள உதய மார்த்தாண்டபுரம் பறவைகள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? திருவாரூர். ராம்சார் தளங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள காஞ்சிரங்குளம் பறவைகள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? விடை ராமநாதபுரம். ராம்சார் தளங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள வேம்பனூர் ஈரநில வளாகம் எங்கு அமைந்துள்ளது? விடை கன்னியாகுமரி. ராம்சார் தளங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள வடுவூர் பறவைகள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? விடை திருவாரூர். ராம்சார் தளங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள கூந்தன்குளம் பறவைகள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? விடை திருநெல்வேலி. ராம்சார் தளங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள பாயிண்ட் காலிமேர் வனவிலங்கு மற்றும் பறவைகள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? விடை நாகப்பட்டினம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் நிலவரப்படி தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் அதிக ராம்சார் தளங்கள் உள்ளது?
விடை ராமநாதபுரம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் நிலவரப்படி ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஐந்து ராம்சார் தளங்கள் உள்ளது. அவை சக்கரக்கோட்டை பறவைகள் சரணாலயம், தேர்த்தங்கல் பறவைகள் சரணாலயம், சித்திரங்குடி பறவைகள் சரணாலயம், காஞ்சிரங்குளம் பறவைகள் சரணாலயம், மன்னார் வளைகுடா உயிர்கோள காப்பகம். உலக ஈரநிலங்கள் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? விடை பிப்ரவரி இரண்டு. ராம்சார் மாநாட்டின் கீழ் சர்வதேச ஈரநில அங்கீகாரம் பெற்ற முதல் இந்திய நகரங்கள்? விடை இந்தூர் மற்றும் உதய்பூர். நண்பர்களுக்கான கேள்வி, வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.